எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இது அல்லாஹ்வின் அற்புதங்கள் சேனல். இந்த வீடியோ பார்க்குற எல்லோரும் அல்ஹம்துலில்லான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அல்லாஹ் மிக பெரியவன். அல்ஹம்துலில்லா, எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லாம் அவர்கள் அனைத்து துன்பத்தின் போதும் ஓதிய துவா. அதிகமான துன்பம் ஏற்பட்டால் அவர்கள் இந்த துவாவை தான் ஓதி வருவார்கள். மிகவும் சிறப்புக்குரிய துவாவாகும். ஒருவர் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்தால் அவருடைய துவா உடனே நிறைவேறும். இந்த துவாவை எப்பொழுது வேண்டுமானாலும் ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். ஐவேளை தொழுகையிலும் இந்த துவாவை நாம் ஓதி வரலாம். நாம் தொழுதுவிட்டு இந்த துவாவை ஓதினால் மிகவும் சிறந்தது. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். லா இலாஹா இல்லல்லாஹுல் அலீமுல் ஹலீம். லா இலாஹா இல்லல்லாஹு ரப்புல் அர்ஷில் அலீம். லா இலாஹா இல்லல்லாஹு ரப்புஸ் சமாவாத்தி வ ரப்புல் அர்ஸி வ ரப்புல் அர்ஷில் கரீம். இந்த துவாவின் பொருள்: கண்ணியம் மிக்கோனும் பொறுமை மிக்கோனும் அல்லாஹ்வைத் தவிர இறைவன் யாருமில்லை. மாபெரும் அரியாசனத்தின் அதிபதியான அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் யாருமில்லை. வானங்கள் மற்றும் பூமியின் அதிபதியும் அரியாசனத்தின் அதிபதியுமான அல்லாஹ்வைத் தவிர வேறு இறைவன் யாருமில்லை. இந்த துவாவின் பொருளாகும். இந்த பூமியையும் அனைத்தையும் படைத்தவன் அல்லாஹ்வைத் தவிர வேறு யாருமில்லை. நமக்கு அதிகமான துன்பம் ஏற்படும் போது இந்த துவாவை ஓதிவிட்டு அல்லாஹ்விடம் நாம் துவா செய்தால் அனைத்து துன்பங்களும் நீங்கும். ஆபத்து, கடன், துன்பம், கவலை அனைத்தும் நீங்கும். நமக்கு அதிகமான சோதனைகள் ஏற்படும் போதும் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் நாம் துவா செய்யலாம். ஏதாவது மிகவும் கடினமான பிரச்சனையாக இருந்தாலும் இந்த துவாவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் துவா செய்யலாம். அதிகமான துன்பம் ஏற்படும் போது இந்த துவாவை ஓதி வந்தால் நம் அனைத்து துன்பங்களும் நீங்கும். அல்லாஹ் தான் இந்த பூமியின் அதிபதியும் அரசனும் ஆவான். ஆகவே நாம் இந்த துவாவை ஓதி அல்லாஹ்விடம் துவா செய்வோம். அல்லாஹ் நம் துவாவை ஏற்றுக்கொள்வானாக. அனைத்து துன்பங்களையும் நீக்குவானாக. யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. இம்மையிலும் மறுமையிலும் நல்வாழ்வு வாழ அருள் புரிவாயாக. ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்னும் உயர்வான சொர்க்கம் தருவாயாக. நரக நெருப்பை விட்டு காப்பாற்றுவாயாக. அனைத்து ஆபத்திலிருந்தும் எங்களை காப்பாற்றுவாயாக. எங்களுடைய எல்லா தேவைகளையும் உடனடியாக நிறைவேற்றுவாயாக. ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸ்ஸலாம். சுபான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வஸ்ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன் ஆமீன்.